ஜெய் ஸ்ரீராம், ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து சேருமே, ஜென்மமும் மரணமின்றி தீருமே, இம்மையே ராமனென்ற இரண்டு எழுத்தினால். இனிய உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தலைப்பு தசரதர், ராமர், லக்ஷ்மணர், பரதர் நால்வருக்குள் பாசம். இத்தலைப்பிற்குள் செல்வதற்குள் முன் தந்தை பிள்ளைகளின் பாசத்தையும் சகோதர பாசம் பற்றியும் சில குறிப்புகள் கூற விரும்புகிறேன். தந்தையானவர் தன் பிள்ளைகள் மீது இயற்கையாக பாசம் கொள்பவர். தந்தையின் பாசம் பிள்ளைகளை நல்வழிப்படுத்தும். சகோதரர்களின் பாசமானது குடும்ப வளர்ச்சியை அடையவும் சந்ததிகள் ஒற்றுமையாக வாழ்ந்து சிறப்படையவும் வழிவகுக்கும். இராமாயண காவியத்தில் தன் பிள்ளைகள் நால்வர் மீதும் மிகுந்த பாசம் கொண்டிருந்தார் தசரதர். மேலும் தன் மூத்த பிள்ளையான ராமர் மீது மிகுந்த பாசம் கொண்டிருந்தார். ஒரு நாள் விஸ்வாமித்திரர் மகரிஷி அரசவைக்கு ராமனை அழைத்து யாகம் காக்க அனுப்பி வைக்க வேண்டினார். அதை கேட்டு உடன்பாடின்றி தானே வருவதாக வேண்டினார் தசரதர். மகரிஷி உறுதியைக் கண்டு வேறு வழியின்றி ராமர் மற்றும் லட்சுமணரை மகரிஷியுடன் அனுப்பி வைத்தார். தன் மூத்த மகனான ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்ய வேண்டிய சமயத்தில் தான் தன் மனைவிக்கு தந்த வரத்தால் ராமரை காட்டுக்கு அனுப்ப நேர்ந்தது. அதன் விளைவாக மனம் நொந்து உயிரையும் துறந்தார் தசரதர். ராமபிரானோ தன் தந்தையின் ஆணையை ஏற்று கானகம் சென்று 14 ஆண்டுகள் கானக வாழ்வை கழித்தார். ராமரின் மீது மிகுந்த பாசம் கொண்ட லட்சுமணர் எல்லா தருணங்களிலும் ராமருடன் சென்று உறுதுணையாக இருந்தார். ராமர் கானகம் நோக்கி செல்கையில் ராமர் சீதையுடன் சென்று அவர்களை பாதுகாக்க திண்ணமானார் லட்சுமணர். ராமபிரானுக்கு சூர்பனகையால் சங்கடம் நேர்ந்த தருணத்தில் சூர்பனகையின் மூக்கை அறுத்து விரட்டினார் லட்சுமணர். ராவணன் சீதாதேவியை தூக்கி சென்ற சமயத்தில் ராமருக்கு உறுதுணையாக இருந்து இலங்கை மேல் வானர சேனைகளின் உதவியுடன் போர் தொடுக்க உதவினார் லட்சுமணர். ராமபிரான் ஆணையை ஏற்று வானர சேனைகளின் அரசான சுக்ரீவனுக்கு மகுடம் சூட்டினார் லட்சுமணர். இலங்கையில் ராவணனுடன் போர் புரியும் சமயத்தில் ராவணன் தாக்குதலில் மூர்ச்சையாகி போனார் லட்சுமணர். மூர்ச்சையான லட்சுமணரை கண்டு மனம் வெதும்பி தானும் மூர்ச்சையானார் ராமர். பின்னர் ராமபக்தனான அனுமனின் துணையால் சஞ்சீவி மலையை கொண்டு வந்து மூர்ச்சையை தெளிய பெற்றனர். ராமபிரான் கானகம் செல்லும் தருணத்தில் நாட்டை தன் தாயால் பெற்ற பரதர் அதனை வெறுத்து ராமரை நோக்கி கானகம் விரைந்தார். கானகத்தில் ராமரை கண்டு வணங்கி நாட்டிற்கு வந்து அரசாள வேண்டினார். இதனை கம்பராமாயணத்தில் உந்தை தீமையும் உலகு உறாத நோய் தந்த தீவினை தாய்செய் தீமையும் எந்தை நீங்கி மீண்டும் அரசு செய்க என சிந்தையாவது தெரிய கூறினார் என்ற வரிகளில் அறியலாம். அதற்கு ராமபிரான் மறுக்க நீண்ட விவாதத்திற்கு பின் ராமரின் பாதுகைகளை பெற்று அப்பாதுகைகளை ராமர் திரும்பும் வரை அரசாளும் என கூறினார் பரதர். இவ்வாறாக நாம் தசரதர், ராமர், லக்ஷ்மணர் மற்றும் பரதர் இவர்களுக்குள் உள்ள பாசத்தை அறியலாம். ராவணன் தன்னை வீட்டி ராமனால் வந்து தோன்றி தாராதலம் முழுதும் காத்து தம்பியும் தானும் ஆக பராபரமாகி நின்ற பண்பினை பகருவார்கள் நராபதி ஆகி பின்னும் நமனையும் வெல்லுவாரே. ஜெய் ஸ்ரீராம். நன்றி, வணக்கம்.